Hi friends, good evening. இப்போ TNPSC குரூப் ஒன் எக்ஸாமுக்கு எப்படி அப்ளை பண்ண போகிறோன்னு பாருங்கள். ஸோ நான் ஆல்ரெடி ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன்லாம் முடிச்சிட்டேன், ஸோ த்ரீ இயர்ஸ் முன்னாடி. ஸோ இப்போ நம்ம எப்படி பண்ணுறோன்னு பாருங்கள். ஸோ நீங்கள் பண்ணுறீங்கனாக்கா ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு இதுக்கு வந்து அப்ளை பண்ணிங்கன்னா பெஸ்ட்டு. ஸோ அது எப்படி ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் எப்படி பண்ண சொல்லி தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. சரி வாங்க, இப்போ கூகுள் ஃபோன்லேயே பண்ணுறது எப்படி பண்ணுறேன். ஸோ கூகுள் போயிட்டீங்கன்னாக்கா நீங்கள் வந்து ஜஸ்ட் TNPSC ன்னு டைப் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ TNPSC டைப் பண்ணிங்கனாக்கா ஆ ஓகேண்ணா, TNPSC டைப் பண்ணிங்கனாக்கா அது ஃபஸ்ட் இப்படி ஓப்பன் ஆகும், அது உள்ளே போங்க. அதை கிளிக் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு இப்படி ஓப்பன் ஆகும். ஸோ ரைட் சைடில் பார்த்தீங்கன்னாக்கா அப்ளை ஆன்லைன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். ஜஸ்ட் இப்படி ஓகே கொடுங்க. உள்ளே போயிட்டீங்கன்னாக்கா ஸோ இப்படி ஓப்பன் ஆகும் புதுசாக இன்னொரு லிங்க்கு. ஸோ ஓப்பன் ஆச்சுனாக்கா இங்கே கீழே வந்தீங்கன்னாக்கா குரூப் டூ ஃபஸ்ட் இருக்கும், அதுக்கப்புறம் ஹாஸ்டல் சூப்பரண்ட், தேர்டு வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் சிசிஎஸ் குரூப் ஒன்றுக்கு இருக்கும், சரிங்களா? ஸோ அதில் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னாக்கா அப்ளைன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இன்னொன்று போகும். ஸோ லாகின் ஐடி பாஸ்வேர்ட் நீங்கள் ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் முடிச்சோன்னே இதில் வரும். ஸோ அப்ளை பண்ணுங்கள். இங்கே கேப்சா வந்து டைப் பண்ணுறேங்க, சரிங்களா? ஸோ கேப்சா என்ன இருக்குது, six nine one so B zero five, சரிங்களா? ஸோ இது இருக்குது. ஸோ இப்போ நம்ம பி வந்து ஸ்மால் லெட்ரு, சரிங்களா? So B zero, okay. So கரெக்டாக டைப் பண்ண, ஸ்மால்னாக்கா ஸ்மாலு, பிக்னா பிக், ஓகேவா? ஸோ அப்படி நீங்கள் டைப் பண்ணிட்டீங்கன்னாக்கா இப்போ அடுத்து லாகின் ஐடி பாஸ்வேர்ட் போடுங்க. இருங்க, லாகின் பாஸ்வேர்ட் போட்டு வரேன். ஸோ அடுத்தது இதில் பார்த்தீங்கன்னாக்கா சப்மிட் பண்ணதுக்கப்புறம் ஸோ நம்மளுக்கு இப்படி ஓப்பன் ஆகும். இதில் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் நம்ம நேம் இருக்கும். ஸோ ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் முடிச்சதுக்கப்புறம் பண்ணுறேன். ஸோ நேம் கரெக்டாக இருக்கான்னு கேட்டுக்கோங்க. ஸோ தொடர்ந்து அனுமதி கொடுக்குறோம். ஸோ எஸ்ஸு. ஸோ மெயில் வந்து கரெக்டாக இருக்கா? ஓகே, கரெக்டாக இருக்குது. ஸோ டேட் ஆஃப் பர்த் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுறோம், கரெக்டாக இருக்குது. ஸோ ரிலீஜன் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுறோம், கரெக்டாக இருக்குது, சரிங்களா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ஸோ நம்ம அடுத்தது கேஸ்ட் செக் பண்ணணும். ஸோ நம்ம கேஸ்ட் வந்து எஸ் கொடுத்துட்டோம், கரெக்டாக இருக்குன்ட்டு. So name of sub caste, certificate number அந்த இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிட்டேன். ஸோ அடுத்தது ஸோ அடுத்தது இந்த ஸ்டெப் முடிச்சதுக்கப்புறம் சேவ் அண்ட் கண்டினியூ கேட்கும், சேமி மற்றும் தொடர், சரிங்களா? அது கொடுக்குறோம். ஸோ கொடுத்தோன்னா நம்மளுக்கு இப்படி ஒரு ஆப்ஷன் ஓப்பன் ஆகுது. ஸோ நம்ம அதை பண்ணோன்னா அடுத்தது இந்தமாரி ஓப்பன் ஆகும். சப்மிட் பண்ணதுக்கப்புறம் கன்ஃபார்ம் சப்மிட் கொடுத்ததுக்கப்புறம் செகண்ட் எப்படி ஓப்பன் ஆகும். So name of the post applying for post included in group one services. So notification number இருக்கும், நேம் ஆஃப் அப்ளிகன்ட் நம்ம நேம் இருக்கும், ஜெண்டர் இருக்கும், மேல் டேட் ஆஃப் பர்த் இருக்கும், ஃபாதர்ஸ் நேம் இருக்கும், மதர்ஸ் நேம் இருக்கும், மேரிட்டல் ஸ்டேட்டஸ் இருக்கும். So applicant place of birth கேட்கும். ஸோ செலக்ட் கொடுங்க. ஸோ நான் கடலூர் நான் கொடுத்துட்டேன். ஸோ அடுத்தது ஸோ அடுத்தது இப்படி இருக்கும், நேட்டிவ் ஒரிஜின் டிஸ்ட்ரிக்ட் இருக்கும். ஸோ அதெல்லாம் ஆல்ரெடி நம்ம ஒன் டைம் டீட்டெயில்ஸ் முடிச்சிருப்போம். Father's place of birth, mother's tongue, nationality, sixteen, so B C அந்த சர்டிஃபிகேட் அண்ட் டீட்டெயில்ஸ்லாம் இருக்கும். ஸோ அடுத்தது பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து என்ன கேட்டிங்கன்னா பர்சன் வித் டிசபிலிட்டின்னு கேட்குறாங்க. ஸோ இல்லை இருக்குன்னா இல் இருக்குன்னு கொடுத்துங்க. இருக்குன்னு கொடுத்தீங்கன்னாக்கா இப்போ இல்லைன்னு சொல்லிட்டோம். ஸோ ஓகே கொடுத்துட்டு மாற்ற முடியாது. ஒன்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டோம்னாக்கா அது government employee no. So okay. Are you temporary district state government employee? இல்லை. Have you received the award from the President of India for an outstanding score? No. So have you seen disbarred or disqualified any public service commission? No. So ex-serviceman கேட்டிருக்காங்க. இல்லை. ஓகே கொடுத்துருங்க. எதுக்கு இந்த ஓகேனாக்கா நம்ம வந்து கரெக்டாக கொடுத்துருக்கோம். ஸோ இதுக்கப்புறம் மாற்றிக்க முடியாதுன்றதுக்காக. ஸோ கிரிமினல் கேஸ் ரிஜிஸ்டர்னு கேட்டிருக்காங்க. இல்லை. இருக்குன்னா இருக்குன்னு கொடுத்து அந்த டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணுறேங்க. பார்ட்டிசிபேஷன் பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டீஸ் இல்லை. ஸோ அது கீழே பார்த்தீங்கன்னாக்கா அட்ரஸ் கொடுத்துருவோம், கரஸ்பாண்டன்ஸ், அப்புறம் கரஸ்பாண்டன்ட் அட்ரஸ், அப்புறம் பர்மனெண்ட் அட்ரஸ் இருக்கும். ஸோ அட்ரஸ் லைன் ஆல்ரெடி நீங்கள் ஃபில் பண்ணிருப்பீங்க. அவங்க மெயில் ஐடி இருக்கும், மொபைல் நம்பர் இருக்கும், அதெல்லாம் செக் பண்ணிக்கோங்கனாக்கா இது முடிச்சிருக்கணும். ஸோ செகண்ட் ஆப்ஷன் வந்து ஃபைனல் இயர் படிக்கிறவங்களுக்கு. சரிங்களா? வாங்க அடுத்தது போகலாம். ஸோ இந்த காலம் பார்த்தீங்கன்னாக்கா education qualification, S S L C details, H S C details எல்லாம் ஃபில் பண்ணுங்கள். அடுத்தது நீங்கள் லா முடிச்சிங்கன்னா இங்கே ஃபில் பண்ணுங்கள். லா முடிக்கலனாக்கா எனி டிகிரி அதெல்லாம் ஃபில் பண்ணுங்கள். போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி இங்கே ஃபில் பண்ணுங்கள். ஃபைவ் இயர்ஸ் டிகிரி படிச்சிருந்தீங்கன்னா இங்கே பண்ணுங்கள். எம்ஃபில் முடிச்சிருந்தா இங்கே ஃபில் பண்ணுங்கள். பிஹெச்டி முடிச்சிருந்தா இங்கே ஃபில் பண்ணுங்கள். குவாலிஃபிகேஷன் தமிழ் மொழியில் தகுதி. ஸோ நான் டென்த்துலேயும் டுவெல்த்துலேயும் தமிழ் மீடியம் இருந்துச்சு. ஐ மீன் தமிழில் வந்து ஒரு சப்ஜெக்டாக படித்தேன். ஸோ யூஜியில் இல்லை, இன்டெகிரேட்டிவ் இல்லை, not studies. சரி, நீங்கள் தமிழ் படிக்கிறீங்க, not studies fill பண்ணிக்கோங்க. சரி, இப்போ நான் என்னோடய ஃபில் பண்ணிட்டு வந்துடுறேன். ஸோ இந்த இதில் ஃபில் பண்ணும்போது முக்கியமான விஷயம் டிகிரியில் date of publication of result வந்து நீங்கள் உங்கள் டாக்குமெண்ட்டில் இருக்கணும். அப்படி பார்த்தீங்கன்னாக்கா எதில் இருக்கும், என்னுடைய ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட்டில் இருக்குது. ஆக்சுவலி டிகிரி சர்டிஃபிகேட்டில் வந்து மந்த்லி டே இயர் மட்டும் தான் இருக்குது. ஸோ டேட் இல்லை. ஸோ அதனால் என்னோடய ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட்டில் டேட்டு மந்த்லி இயர் இருக்கும். கூட வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபோலியோ நம்பர் சொல்லுவாங்க. ஃபோலியோ நம்பர்னால் சர்டிஃபிகேட் நம்பர். ஸோ அதனால் நான் என்னோடய ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட் யூஸ் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எதில் கரெக்டாக டேட் வச்சு இருக்கோ அதை பண்ணிக்கோங்க, அது கொஞ்சம் பெஸ்ட்டு. சரிங்களா? ஸோ நீங்கள் டுவெல்த் அப்ளை பண்ணும்போது நேம் ஆஃப் the course கேட்கும். ஹெச்எஸ்சி சீனியர் செகண்டரி, ஐடிஐயா, டீச்சர் ட்ரைனிங்னு கேட்கும். ஸோ நான் வந்து ஹெச்எஸ்சி சீனியர் டுவெல்த் முடிச்சிருக்கேன். ஸோ அதனால் அதை போட்டுப்பேன். ஸோ அடுத்து இப்போ நான் முக்கியமாக இது பண்ணிட்டோம். ஸோ இந்த எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ப்ரிஃபரன்ஷியல் குவாலிஃபிகேஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதில் நீங்கள் ஏதாச்சும் முடிச்சு வச்சிங்கன்னா கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்கன்னா இதில் கிளிக் பண்ணிக்கோங்க. Sorry. So diploma taxation laws, B A cooperation, M A cooperation, M Com degree with cooperation, post graduate, இந்த டிகிரிஸ்லாம் பார்த்துக்கோங்க. சரிங்களா? Have you possess any national award for physical efficiency? ஆமாண்ணா ஆமாம், இல்லைண்ணா இல்லை.
So no, do you have experience industrial personnel? So no. உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணிக்கோங்க. ஆர்கனைசேஷன் அது, டெசிக்னேஷன் அது, period from period to, nature of duty இது கொடுத்துக்கோங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் சொன்ன மாதிரி ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ்லாம் நீங்கள் வந்து ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் கரெக்டாக இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. எஸ்னா எஸ், நோனா நோ. ஸோ நான் எஸ் கொடுத்துட்டேன். ஸோ என்னோடய ஹைட் கேட்டிருக்கிறாங்க. ஸோ ஹைட் பார்த்தீங்கன்னாக்கா ஒன் சிக்ஸ்டி நைன் சென்டிமீட்டர், வெயிட் வந்து ஒரு ஃபிஃப்டி செவன் கேஜி இருப்பேன். ஸோ ஃபுல்லாக இன்ஸ்பிரேஷன் பார்த்தீங்கன்னாக்கா, ஸோ இந்த இன்ஸ்பிரேஷன் ஐ மீன் ஆன் ஃபுல் விரி விரிவடைந்த நிலையில் செஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எயிட்டி சிக்ஸ் கம்மியாக இருக்கக்கூடாது. ஸோ நோட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? So ninety three. So normal நிலையில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஸோ எயிட்டி எயிட்டு. ஸோ என்னோடய ஃபில் பண்ணிட்டேன். ஸோ அடுத்து என்ன கேட்டிருக்காங்க, எக்ஸாமினேஷன் பர்டிகுலர்ஸ் கேட்டிருக்காங்க. Select exam centre for examination. So Ariyalur, Karur, Krishnagiri, Madurai, Nagapattinam, Nagercoil, Namakkal, Perambalur, Pudukkottai, Ramanathapuram, Salem, Chennai, Thanjavur, Nilgiris, Theni, Tiruvallur, Tiruvannamalai, Thiruvarur, Thoothukudi, Tiruchirappalli, Tirunelveli, Tiruppur, Chidambaram, Vellore, Villupuram, Virudhunagar, Coimbatore, Dharmapuri, Dindigul, Erode, Kanchipuram, Karaikudi. So இதில் நமக்கு ஐ மீன் எனக்கு ஃபிட் ஆனது சென்னை. ஏன்னா நான் சென்னையில் இருக்க போகிறேன். ஸோ அதனால் ஸோ மெயின்ஸ் எக்ஸாம் பார்த்தீங்கன்னாக்கா எந்த எக்ஸாமினேஷன்ஸ் ஐ மீன் இதில் பார்த்தீங்கன்னா single paper in general studies, G S பார்த்தீங்கன்னாக்கா டிகிரி ஸ்டாண்டர்ட் இருக்கும், நூற்றி ஐம்பது கொஸ்டினும். ஆப்டிடியூட் மென்டல் அபிலிட்டி பார்த்தீங்கன்னாக்கா மேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட், டென்த்து ஸ்டாண்டர்டு, சரிங்களா? அப்ஜெக்டிவ் டைப் சொல்லிட்டுருக்காங்க. ஸோ மெயின்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா சென்டர் கேட்டிருக்காங்க, சென்னை மட்டும்தான். ஸோ அது மொத்தம் மூணு பேப்பர் இருக்குது, அதை சொல்லிட்டுருக்காங்க. ஸோ டிக்ளரேஷன் உறுதிமொழி கேட்டிருக்கிறாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னாக்கா I here declare that எது எதெல்லாம் இருக்குது எல்லாத்தையும் டிக் போட்ட வேண்டியதுதான், சரிங்களா? ஸோ ஒரு சிலது நம்மளுக்கு வராது. ஸோ நான் வந்து எம்ப்ளாயர் இல்லைன்றதால எனக்கு அந்த ஆப்ஷன் வராது. ஸோ எது இருக்குதோ அதை மட்டும் ஃபில் பண்ணுங்கள் போதும், சரிங்களா? ஸோ இனிவரும் காலங்களில் அனைத்து விதமான தகவல்களும் நீங்கள் இவ்விண்ணப்பத்தில் பதிவு செய்துள்ள கைபேசி எண்ணுக்கும் மின்னஞ்சல் முகவரிக்கும் அனுப்பப்படும். எனவே இவ்விண்ணப்பத்தில் குறிப்பிட்டுள்ள கைபேசி எண் மற்றும் மின்னஞ்சல் முகவரி உங்களுடையதானா என்பதை உறுதி செய்து ஓகே சொல்லுங்கன்னு இருக்காங்க. எஸ், கரெக்டு தான், இந்த நம்பர் தான். ஸோ பிஎஸ்டிஎம் ரிசர்வேஷன் கொடுத்துருந்தீங்கன்னாக்கா இங்கே வரும். ஸோ நான் கொடுக்கல. ஸோ இப்போ வந்து நம்ம நெக்ஸ்ட்டு கொடுக்கணும். நெக்ஸ்ட்டு கொடுத்துருந்தா தான் பார்ப்போம். ஸோ நான் நெக்ஸ்ட்டு கொடுத்தோன்னா எனக்கு வந்து செலக்ட் த ஃபீ கன்செஷன் கேட்டிருக்காங்க. ஸோ ஓகே கொடுக்குறேன்.
ஸோ ஃபீஸ் கன்செஷன் ஏதோ ஒரு ஆப்ஷன் விட்டுட்டேன், சரிங்களா? அதை போய் தேடி பார்ப்போம். ஸோ இங்கே இருக்குது. நம்ம அது கொடுத்ததுக்கப்புறம் ஃபீஸ் கன்செஷன் வந்திருக்கு. Do you claim fees concession? So தேர்வு கட்டண சலுகை கோருகிறீர்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷனை போயிட்டாக்கா நோ, எனக்கு வேணவே வேணாம் சாமி இந்த பிரச்சனையே, சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் நம்ம நெக்ஸ்ட் கொடுக்குறோம், இருங்க. ஸோ நம்ம எஸ் கொடுத்ததுக்கப்புறம் ஐ மீன் நம்ம அதுக்கு ஃபீ கன்செஷன் இல்லை வேணாம்னு சொல்லிட்டோம்னாக்கா இப்படி ஓப்பன் ஆகும் பேமெண்ட் கேட்டு. ஸோ செலக்ட் கொடுங்க. S B I net banking, credit card, debit card, challan, post office challan, Indian bank challan. So S B I கொடுக்குறேன். ஸோ BANK நேம் கேட்டிருக்காங்க. So state bank of India என்னோடது. ஸோ கிளிக் டு பே கொடுக்குறேன். ஸோ ப்ராசஸிங் வருது. ஸோ இங்கே வந்து நெட் பேங்கிங் பார்த்தீங்கன்னாக்கா BANK சார்ஜஸ் வந்து ஜீரோன்னு நினைக்கிறேன். ஸோ அதர் பேங்க்ஸ் பார்த்தீங்கன்னா ஆறுரூவா. எஸ்பிஐ டெபிட் கார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா காசு கிடையாது. அதர் BANK டெபிட் கார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஜீரோ. கிரெடிட் கார்ட்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா பதிமூணு ரூபா புள்ளி எண்பத்தேழு ரூபா சார்ஜஸ் பண்ணுவாங்க. எஸ்பிஐ பிரான்ச் பார்த்தீங்கன்னா ஜீரோ. ஸோ நான் வந்து நெட் பேங்கிங் எஸ்பிஐ சூஸ் பண்ணுறேன். ஸோ இப்படி வரும். இதுக்கப்புறம் உங்களுக்கு நீங்கள் நெட் பேங்கிங் வச்சுக்கோங்க, உங்களோட டீட்டெயில்ஸ், யூசர் நேம், பாஸ்வேர்ட் போட்டு உள்ளே போக வேண்டியதான். இருங்க. ஸோ நம்ம ஒன்ஸ் நம்ம வந்து லாகின் பண்ணிட்டு உள்ளே போயிட்டோம்னாக்கா இப்படி கேட்கும். அமௌண்ட் நூறுரூவா. So T N P S C office office code, additional parameter ஒன்று, டிபார்ட்மெண்ட் கோடு இது, so D P code payment for சொல்லிட்டு அந்த ஆப்ஷன்ஸ் வரும். ஸோ நம்ம நெக்ஸ்ட் ஓகே கொடுக்க வேண்டியதான், சரிங்களா? நீங்கள் அது கன்ஃபார்ம் கொடுத்தோன்னே இன்னொரு பேமெண்ட் கேட் ஓப்பன் ஆகும். ஸோ இந்த மாதிரி திரும்பவும் நம்ம வந்து ஸோ கன்ஃபார்ம் கொடுக்கணும். ஸோ ஒன்ஸ் நம்ம வந்து பேமெண்ட்டு பண்ணிட்டோம்னாக்கா ஸோ இப்படி வரும். Transaction successful, so transaction I D சொல்லிட்டு வந்துடும். So click here to complete your application registration சொல்லிட்டு வரும். ஸோ நம்ம அதை கிளிக் பண்ணணும். ஸோ நம்ம வந்து கிளிக் பண்ணிட்டோம்னாக்கா இது இப்படி வரும். So dear candidate, you have complete the registration of the online application, your application number is examination fee. So இதுக்கப்புறம் அப்ளிகேஷன் பிரிண்டர் இங்கே ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். ஸோ இந்த ஆப்ஷன் நம்ம கிளிக் பண்ணோன்னாக்கா நம்ம பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம், சரிங்களா? ஸோ ஃபைனலாக நீங்கள் உங்களோட அப்ளிகேஷன் வந்து பிரிண்ட் அவுட் நீங்கள் கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து லாக் அவுட் கொடுத்துருங்க. முக்கியமாக லாக் அவுட் பண்ணாமல் வெளில வராதிங்க, சரிங்களா? ஸோ லாக் அவுட் பண்ணிட்டீங்கன்னாக்கா இப்படி வரும். ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் இந்த அப்ளிகேஷன் பிரிண்ட் அவுட் நீங்கள் கொடுத்துக்கலாம், சரிங்களா? நீங்கள் திரும்ப இங்கே அப்ளிகேஷன் சாரி இது நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணிட்டேன், ஓகேவா? ஸோ இங்கே அப்ளிகேஷன் பிரிண்ட் அவுட் கொடுத்தீங்கன்னாக்கா திரும்ப லாகின் ஐடி பாஸ்வேர்ட் கேட்கும். நீங்கள் அது கொடுத்துட்டு இந்த கேப்சா போட்டு போனீங்கன்னாக்கா உங்களோட அப்ளிகேஷன் வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாங்க. ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிள். நீங்கள் ஃபோன்லேயே பண்ணலாம். நெட் பேங்கிங் இருக்கணும், எனக்கு கார்டு இருக்கணும், அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை. ஸோ மற்றபடி நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கே தெரியும். ஸோ டெப்டி கலெக்டர் இருபத்தேழு போஸ்டிங், சூப்பரண்ட் ஐம்பத்தாறு போஸ்டிங், டிஎஸ்பிக்கு அசிஸ்டன்ட் கமிஷனர் பதினோரு posting, deputy register of cooperative service பதிமூணு போஸ்டிங், டிஸ்ட்ரிக்ட் ரெஜிஸ்டர் ஏழு posting, assistant director of rural development பதினஞ்சு, டிஸ்ட்ரிக்ட் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸர் எட்டு, district officer finance service fire and service வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸோ ரெண்டு போஸ்டிங், மொத்தம் நூற்றி முப்பது போஸ்டிங். சேலரி தாங்க ஹைலைட்டடு, எண்பத்தி ஆறாயிரத்தி நூறுலேருந்து ஒரு லட்சத்தி எழுபத்தேழாயிரத்தி ஐநூறு வரைக்கும். லெவல் டுவெண்ட்டி டூ பெஸ்ட்டு ஷெடியூலுங்க, சும்மா இல்லைங்க. ஸோ கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் போட்டு படிங்க. ஸோ மூணாந்தேதி எக்ஸாம் மார்ச் மாதம். ஸோ நல்லா படிங்க friends. All the best, take care, bye. நல்லா படிங்க. All the all the best.